السلام عليكم ورحمة الله وبركاته. முஸீபத், தரித்திர நிலை. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், அபசகுணம் என்பது எதிலாவது இருக்க முடியும் என்றால் வாகனம் அல்லது குதிரை, பெண், வீடு ஆகிய மூன்று விஷயங்களில் மட்டுமே இருக்க முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே இரண்டு எட்டு ஐந்து எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரபியில் முஸீபத் என்றும் தமிழில் தரித்திரம் அல்லது பீடை சகுனம் என்று மொழிபெயர்ப்பதுண்டு. இவற்றின் மூலமாக கஷ்டங்கள், சிரமங்கள், விருத்தி இல்லாமை ஆகியவை ஏற்படுகின்றன. நாம் என்னதான் கடினமாக உழைத்தாலும் நம்மால் தேடப்படுகின்ற பொருளாதாரம் அன்றாட உணவுக்கும் வாங்கிய கடன்களை தீர்ப்பதற்கும் செலவழித்து நமக்கு தேவையான இன்ன பிற அத்தியாவசிய வசதிகளை கூட செய்து கொள்ள முடியாத நிலை சிலருக்கு ஏற்படுவது உண்டு. இதையே தரித்திர நிலை என்று கூறுவதுண்டு. இந்த தரித்திரம் ஒரு குடும்பத்தை பீடித்தால் அவர்கள் உடல் ரீதியாக, மன ரீதியாக இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாத அளவுக்கு பல சிரமங்களை அனுபவிக்கின்றார்கள். அல்லாஹ் எந்த மனிதரையும் அவருடைய சக்திக்கு அதிகமாக பொறுப்புகளை சுமத்தி சிரமங்களை கொடுத்து அவர்களை சிரமப்படுத்துவதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு, சூரத்துல் பக்கரா வசனம் இருநூற்றி எண்பத்தி ஆறில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு சில வேளை ஒரு வீட்டில் குடியிருப்பதை கொண்டு ஒருவருக்கு இது மாதிரி அபசகுணங்கள் அமைவதுண்டு. பொதுவாக சகுனம் பார்ப்பது தடுக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் ஒரு வீடு அல்லது ஒரு பெண் அல்லது ஒரு வாகனம் ஆகிய விஷயங்களில் இது பார்க்கப்படுவது உண்டு என்று குறிப்பிடுவார்கள்.
பேரறிஞ பெருமக்களாகிய இமாம் இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூன்றிலும் சகுனம் இருப்பதாக கொள்ள முடியாது என்றாலும் அல்லாஹ் சில விஷயங்களில் அபிவிருத்தியையும் சில விஷயங்களில் தீங்கையும் நாடியிருக்கிறார். பிள்ளைகளும் நண்பர்களும் அமைவதைப் போல சில விஷயங்கள் அல்லாஹ்வின் நாட்டப்படி நன்மையானதாகவோ சில நேரங்களில் தீமையானதாகவோ அமைந்து விடுவது உண்டு என்று தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே இவற்றின் மூலம் அல்லாஹ் நாடினால் தீங்கும் நடக்கலாம். அதாவது இவை நமக்கு துரதிருஷ்டவசமாக அமையக்கூட வாய்ப்பிருக்கிறது. இந்த மூன்றிலும் சில வேளைகளில் அல்லாஹ் நாட்டப்படி இடையூறு ஏற்படுகிறது என்பது அறியப்பட்ட ஒன்று. அறியாமை கால மக்கள் சகுனம் என்பது பெண், கால்நடை, வீடு ஆகியவற்றில் உண்டு என கூறி வந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொல்லிவிட்டு, இந்த பூமியிலோ உங்களிடமோ எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு முன்பே பதிவேட்டில் பதிவு செய்யப்படாமல் இருக்காது. இது அல்லாஹ்விற்கு எளிதானது என்று குறிப்பிடுகிற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு வசனம் இருபத்தி இரண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான முசீபத்தும் நிகழாமல் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கேட்டு நிம்மதியான ஒரு வாழ்வியல் முறையை அல்லாஹ்விடத்திலே வழங்குமாறு வேண்ட வேண்டும் என்று நாம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சகல விதமான முசீபத்துக்களை விட்டும் தரித்திர நிலைகளை விட்டும் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.